பப் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவபிரசாத், லின்பியூர் வாட்டர் பியூரிஃபையர் சொல்யூஷன்ஸ், கோயம்புத்தூர். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா RO plant மேனுஃபேக்சரிங்ல 2014 ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு நம்மளுடைய கஸ்டமர் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன கேட்குறாங்க, என்ன இது பண்ணுறாங்கிறத வாங்க நம்ம நேரில் அவங்ககிட்ட கேட்டு. சார் வந்து சென்னையிலேருந்து நம்ம ஸ்டாலுக்கு விசிட் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்ன கொயரி, என்ன எதிர்பார்க்குறாருங்கிறத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் thank you.
sir, நான் வந்து ஒரு அரை கிரவுண்ட்ல ஒரு வீடு கட்ட போறேன் சார். 4 ஃப்ளோர் கட்ட போறேன்.
Okay,
அந்த 4 ஃப்ளோர் அவங்க யூஸ் பண்றதுக்கு கிச்சனுக்கும் அவங்க குடிக்கிறதுக்கும் ஒரு நல்ல தண்ணி வேணும்.
சரிங்க சரி சரி,
ஓகேங்களா? கிரவுண்ட் வாட்டர் தனியாக வேணும். இவங்க எல்லாரும் யூஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரு RO சிஸ்டம்ல தண்ணி எனக்கு வேண்டுற அளவுக்கு தேவை சார். அது வேணும்.
thank you sir. Sir கம்ப்ளீட்டாக நம்ம கிட்ட இதுக்கான இங்கே கேட்கறதுக்கான சொல்யூஷன் நம்ம கிட்ட இருக்குங்க சார். நம்ம ப்ராடக்ட் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் சார்.
சொல்லுங்க.
நம்மளதுல வந்து பார்த்தீங்கன்னா பர் ஹவருக்கு 100 லிட்டர், பர் ஹவருக்கு 250 லிட்டர், 500 லிட்டர் அப்படிங்கிற மாடல் சைஸஸ் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்மளே கோயம்புத்தூர்ல கோவைப்புதூர்ங்கிற ஏரியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் சார். ஸோ இதுல இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னா, நீங்க கேட்ட மாதிரி நம்ம அவங்க கிச்சன்ல வர தண்ணி வந்து அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு, அவங்களுக்கு காய்கறி கழுவுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க நல்ல தண்ணியா வரதுக்கு நம்ம அவங்களுக்கு நம்ம பிளான்ட் நம்ம செட் பண்ணிடலாம் சார்.
சரி.
நீங்க கேட்குற சைஸ்ல வந்து 250 லிட்டர் பிளான்ட் போட்டாலே கரெக்டா இருக்கும் சார். ஏன்னா அவங்க ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒரு 500ல இருந்து 700 லிட்டர் தண்ணி தான் அவங்க குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போறாங்க சார். ஸோ அப்படிங்கும்போது நம்மளுக்கு 250 litre per hour plant போட்டாலே கரெக்டா இருக்கும் சார்.
இல்லை சார், இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, அவங்க 250 லிட்டர்ன்றது வந்து ஒரு கொஞ்சமான தண்ணி. ஒரே நேரத்தில் எல்லாருமே யூஸ் பண்ணும்போது அந்த 250 லிட்டர் காலி ஆயிடுச்சுன்னா திருப்பி பியூரிஃபை பண்ணி வரும்போது கொஞ்சம் சர்க்குலேஷன் டைம் எடுக்கும் இல்லையா? அப்போ டைம் எடுக்கும் போது அவங்களுக்கு சரியான தண்ணி சப்ளை பண்ணலன்னா எல்லாரும் வருத்தப்படுவாங்க. அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன் சார்?
சார்
ஒரே நேரத்தில் தான் இது கிடைக்குமா? இல்லைனாக்கா அந்த தண்ணி காலி ஆயிடுச்சுன்னா திருப்பி ரீஃபில் பண்றதுக்கு வந்து சாதாரண சின்ன டேங்க்லாம் பார்த்தா ஒரு டைம் எடுக்கும்.
கரெக்ட்
இப்போ இதுக்கு அந்த மாதிரி டைம் ஏதாவது எடுக்குமா, எடுக்காதா?
சார். சார் இது வந்து பிளான்ட்டோட கெப்பாசிட்டி தான் ஒரு மணி நேரத்துக்கு 250 லிட்டர் தள்ளுறதுங்க சார். நம்ம வந்து ஸ்டோரேஜ் டேங்க் நீங்க ஒரு 1000 லிட்டர் டேங்க் ஸ்டோரேஜ் டேங்க் மேலே வச்சுட்டு இது வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணிடும் சார். RO வந்து 4000 லிட்டர் தண்ணி எப்பவுமே ஃபில் பண்ணிடும்.
ஃபில் பண்ணிடும்.
அது 100 லிட்டர் கம்மியானாலும் இந்த 100 லிட்டர் ரீஃபில் ஆகிக்கிட்டே இருக்கும் சார்.
ஓ,
ஸோ அவங்களுக்கு தண்ணி தீந்துருச்சு மறுபடியும் வெயிட் பண்ணணுங்கிற நெசசிட்டி அங்கே வரவே வராது சார்.
இல்லை. ஓகே,
இவங்களுக்கு தண்ணி எடுக்க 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 அந்த 1000 லிட்டர் தண்ணி எப்பவுமே ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும் சார்.
சூப்பர்.
4 மணி நேரம் ரன் ஆகி அது ஃபில் ஆயிரும்.
ம், சரி.
அது கம்மியாக கம்மியாக ரீஃபில் ஆகிக்கிட்டே இருக்கும் சார். அதனால நீங்க வந்து இதுக்காக ஹையர் எண்ட் பியூரிஃபிகேஷன் போடணுன்ற நெசசிட்டி அங்கே தேவை கிடையாது உங்களுக்கு.
வசதி கிடையாது.
இல்லை எனக்கு வந்து ஃபியூச்சர்ல அவங்க வேற எதுக்காக யூஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட நீங்க 500 லிட்டர் பிளான்ட் வேணும்னாலும் நீங்க போய்க்கலாம் சார்.
இல்லை சார், இது வந்து வீட்டு பர்பஸ்ன்றதுனால எனக்கு எந்த அளவுக்கு போதும்?
மினிமம் பெட்டர் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு 250ங்கிறதே போதுமான அளவுக்கு உங்களுக்கு தேவையை உங்களுக்கு பூர்த்தி பண்ணிடும் சார்.
ஆமாம், போதும் நினைக்கிறேன். இது என்ன சார் பட்ஜெட் வருது?
சார் 250 லிட்டர் பிளான்ட் நம்ம ஸ்டால் ஆஃபர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,000 வந்து இன்க்ளூடிங் இன்ஸ்டலேஷனோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
இன்சுலேஷனோட பண்றேன்.
ஆமாங்க சார்.
இதுக்கு டேங்க் வந்து நான் தனியாக வைக்கிறோமா, இல்லைன்னா இதுக்கு எப்படி சார் நீங்கள் ப்ரொவிஷன் கொடுக்க போறீங்க?
சார் இதுக்கு டேங்க் வந்து நீங்க கீழே சம்பில் இருந்து டேங்க்குக்கு போறதுக்கு முன்னாடி RO plant fit பண்ணிடுவோம் சார்.
ஃபிட் பண்ணிடலாம்.
இதுல ஃபில்டர் ஆகி தான் டேங்குக்கே நல்ல தண்ணியா போகும் சார்.
அப்போ நான் டேங்கே வந்து நான் 2 டேங்காக வைக்கணும். ஒரு வந்து நார்மல் வாட்டருக்கு ஒரு டேங்க்கும், ஆர்ஓக்கு வந்து நான் தனியாக வரும்.
ஆமாம், கரெக்டுங்க சார்.
இப்போ அந்த ஆர்ஓக்குள்ள ஓட்டுற அந்த டேங்க் வந்து நான் எத்தனை நாள் ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய சூழ்நிலை
சார் ஆர்ஓக்கு அவுட்புட் டேங்கை வந்து நீங்க க்ளீன் பண்ண வேண்டிய நெசசிட்டியே வராதுங்க சார்.
வராது.
ஏன்னா அதுல டஸ்ட்டோ கெமிக்கலோ ஸ்மெல்லோ இது எதுவுமே அந்த டேங்க்குக்கு போகாதுங்க சார்.
சரி.
ரா வாட்டர் டேங்க், அதாவது தண்ணிக்கு ஆர்ஓ பிளான்ட்டுக்கு போகக்கூடிய முன்கூட்டியே வர டேங்க்கை நீங்க வேணும்னா க்ளீன் பண்ணிக்கலாம். பட் ஆனா அது என்ன மாதிரி கண்டாமினேஷன் இருந்தாலும் நம்ம ஆர்ஓ பிளான்ட் ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேலே போக போகுது.
க்ளீன் பண்ணி மேலே போகும்.
அதனால உங்களுக்கு ரெண்டு டேங்க்குமே க்ளீன் பண்ணணுங்கிற நெசசிட்டிங்கிறது கிடையாது
நெசசிட்டி இல்லை. சரி சார், இதுக்கு வேற என்ன சார் நாங்கள் மெயின்டெனன்ஸ்னாக்கா நான் என்ன பண்ண வேண்டியது?
சார். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டஸ்ட் வந்து ஃபுல் ஆயிரும். அந்த டஸ்ட் ஃபில் பண்றதை வந்து எடுத்து நீங்க மாத்துறதுக்கு வந்து ஒரு ஒன்ஸ் இன் இயர் நீங்க மாற்ற வேண்டியது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒன்ஸ் இன் இயர் மாத்திரம். அப்போ ஒன்ஸ் இன் இயர் மாத்திரம்னாக்கா என்ன சார் காஸ்ட் வரும்?
ஒரு ஃபில்டரோட காஸ்ட் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இதுதான் அந்த டஸ்ட் உள்ளுக்குள்ள இருக்கிற ஃபில்டர் இருக்கு சார். இந்த ஃபில்டர் மட்டும் நீங்க மாத்துறதுக்கு வந்து ஒரு 450 ருபீஸ் சார்ஜஸ் வந்து வருதுங்க சார்.
ஃபோர்.
ஆமாங்க சார்.
அப்போ வருஷத்துக்கு எனக்கு 450 ரூபா தான் காசா?
450 ரூபா செலவாகும் வாய்ப்பு.
வேற எதுவும் எனக்கு செலவாகாது.
ஆமாங்க சார். உங்களுக்கு ஓவராலாக கரண்ட் கன்சப்ஷன் இது எல்லாமே நீங்க கால்குலேட் பண்ணீங்கனாலும் ஒரு 3000ல இருந்து 4000 ருபீஸ் மேக்ஸிமம் உங்க ஒரு வருஷத்துக்கு நீங்க செலவு பண்ண வேண்டியதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சார்.
செலவு பண்ணுவேன். ஓகே சார்,
இது கண்டினியூஸா ஓடிட்டே இருந்ததுன்னா நான் சொல்றேன்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது.
ரொம்ப நன்றிங்க சார். நீங்க எங்க ஸ்டாலுக்கு வந்து விசிட் பண்ணி எங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக எங்களுக்கு கேட்டதுக்கும் வீடியோ உங்களுக்கு கொடுத்ததுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க sir.
ரொம்ப நன்றி. Thank you. Okay sir, ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
Thank you sir.
Thank you.